இந்த ஆலையிலேருந்து கரும்பு பால் வந்து நசுக்கி கரும்பு பாலாகி அங்கேருந்து இந்த ட்ரம்மில் வந்துடும். ஒரு டன் கரும்பு அதில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 500-600 லிட்டரு பால் இருக்கும். அந்த பாலை வந்து பின்னாடி உள்ள கொப்பரையில் கொடுத்து அப்புறம் அதை பாலுக்கு நெருப்பு போட்டாங்கன்னா அதில் வந்து அழுக்கெல்லாம் பிரித்து எடுத்துருவாங்க. பிரித்து எடுத்தோடனே பால் கொதிக்கும். அப்புறம் பாவாக மாறும். பாவாக மாறினோடனே அதை பதம் பார்ப்பாங்க. பதம் பார்த்தோன்னே கொப்பரையிலேருந்து இந்த தொட்டியை கொண்டாந்து எடுத்து ஊற்றுவாங்க. இந்த தொட்டியில் வந்து பாவாத்தியை போட்டு ஆற்றி அதுக்கப்புறம் அந்த அம்பை விட்டு சுரண்டி அது தூளான பிறகு திருப்பி வந்து இந்த சர்க்கரை மத்தை எடுத்து கை அழுத்தத்தை வச்சு அழுத்தி முழுக்க முழுக்க நசுக்கி எடுத்துருவாங்க. நசுக்கி எடுக்கும்போது அது வந்து தூளாகும். இப்போல்லாம் இயந்திரங்களும் வந்து இருக்குது, அதுக்கு இருக்குது. இயந்திரத்தை வச்சு அதை நசுக்கலாம். நம்ம மனித ஆட்களை வச்சு நசுக்கிறோம். நல்லா தூளான பிறகு அதை வந்து குவியல் போட்டு திருப்பி சாக்கை பிடிச்சி எடுத்து வச்சுருவோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப சுத்தமாக சுகாதாரமாக இருக்கும். ஏன்னா நேரடியாக நம்ம உணவில் பயன்படுத்துறதால இதை இது பண்ணுவாங்க. நன்றி.